இன்றைக்கி நம்ம வெறும் ரேஷன் அரிசியை பயன்படுத்தி இட்லி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரொம்ப காலமாக வந்துட்டு உளுந்து தனியாக அரிசி தனியாக இப்படி தான் ஊற வச்சுட்டு இருந்தேன். காலப்போக்கில் அது ஹெவியான ஒர்க் மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி, நம்ம எல்லாமே ஒன்றா போட்டே ஊற வச்சு நம்ம ஆட்டலாம் அப்படிங்கும்போது வேலையும் சுலபமாக தெரிஞ்சுது. இது வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான். எந்த ரேஷோவில் நீங்கள் போட்டாலும் ஓகே தான். குண்டரிசி இருந்தாலும் ஓகே தான், நெட்டரிசி இருந்தாலும் ஓகே தான். உளுந்து, வெந்தயம், அரிசி மூணையும் நல்லா அஞ்சாறு தடவை கழுவிட்டு டூ ஹவர்ஸ் மட்டும் தண்ணியை ஊற்றி ஊற விட்ருங்க. ரொம்ப அதிக நேரம் ஊற வேணாம். ஏன்னா ரேஷன் அரிசி மட்டும் போடும்போது சட்டுன்னு புளிச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா அரைப்படி. இந்த அரைப்படி அரிசிக்கு நீங்கள் வந்து பாதி நல்ல அரிசி போட்டாலும் சரி, பாதி பச்சரிசி போட்டாலும் எப்படி அது உங்களோட ரேஷோ எப்படி இருந்தாலும் அந் அந்த அரைப்படி ஒரு படிக்கு இந்த நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ஒரு உலக்கு உளுந்து போட்டிங்கன்னா எந்த ஒரு பேட்டராக இருந்தாலும் கரெக்டாக வருங்க. உளுந்து மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டட் உளுந்தாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம கிரைண்டரை கழுவிட்டு, எனக்கு சின்ன கிரைண்டர், நான் வந்து ஒன்றரை படி பக்கம் நான் போடுவேன். நான் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதாக நான் வந்து போட்டு எடுப்பேன். மாவு அரையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பொலிவாக இருக்கும். பார்க்கும்போதே வந்து நல்லா பொலிவாக தெரியும். அந்த மாவை அள்ளி கையில் இப்படி விளக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரவையோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இருக்கும் பாருங்கள். அந்த ரவையை அரைச்சாக்க ஒரு அடுத்த ஸ்டேஜ் வரும் பாருங்கள். அந்த லெவல் இருக்கும்போது மட்டும் மாவை வலிச்சுக்கோங்க. நான் ரெண்டு இதாக போட்டதுனால எடுத்து மாவை வலிச்சுட்டு, இந்த மாவு வந்து ஒன்றாக்குற விதம் பார்த்திங்கன்னா இந்த மாவு கொஞ்சம் கெட்டித்தன்மையோடு தான் இருக்கும். நம்ம தனித்தனியாக ஆட்டுறது உபரி ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஒன்றா போட்டு ஆட்டும்போது உபரி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற போது அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி எல்லாத்தையும் நம்ம ஒன்றாக்கி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் டைப் கொண்டு வந்து ரெண்டு பாதியாக மாற்றி வச்சு இந்த பாருங்கள், அடுத்த நாள் காலையில் நல்லாவே பொங்கியிருக்கு. நான் ரெண்டு பேட்டரியுமே வெளியே வச்சுருந்து புளிக்க வச்சுட்டேன். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் வச்சிங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஒரு பேட்டரி மட்டும் நீங்கள் புளிக்க வச்சுட்டு மீதி இன்னொரு பேட்டரி புளிக்க வைக்காம ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தீங்கன்னா வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தானே நம்ம போட்டோம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக புளிச்சு வந்து கரெக்டாக நிற்கும். நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பேட்டரி முடிகிறதுக்குள்ளே முடிஞ்சோடனே செகண்ட் பேட்டரி ஆட்டோமேட்டிக்காக ரெடியாகி நிற்கும். ஸோ ரொம்பவும் புளிப்பு தட்டிடாது. ஃபஸ்ட்டே நீங்கள் ரெண்டையும் எடுத்து புளிக்க வச்சிங்கன்னா அந்த ஃபோர் டேஸ் ஃபிஃப்ட் ஃபைவ் டேஸ்க்குள்ளே ரொம்ப புளிப்பு தட்டிடும் மாவு. நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து பொட்டோண்டு வந்துட்டு சோடா உப்பு போடணும். இது கொஞ்சம் நம்ம ஒன்றா போட்டு ஆட்டும் போது ஒரு ஒரு ஹார்டு தன்மை, ஒரு கெட்டித்தன்மை இருக்கும். அதுக்காக ஒரு சாஃப்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சோண்டு வந்து சோடா உப்பு உப்பு போட்டு கலந்துட்டு நம்ம இட்லி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி அடிச்சிடக்கூடாது. அந்த குழிக்கரண்டியில் உப்பு போட்டு அந்த குழிக்கரண்டி அளவு தண்ணி ஊற்றி அடித்தா மட்டும் போதும். இது நம்ம அரைச்சிருக்க மாவில் இட்லி சரியாக வருதான்னு பார்க்குறதுக்கு பொட்டோண்டு எடுத்து அந்த தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த மாவு மிதக்கும். மிதந்துச்சு அப்படின்னா இட்லி சூப்பராக வரும்னு அர்த்தங்க. துணியை நல்லா காய வச்சு நல்லா ஹீட்டில் போட்டு நல்லா காய வச்சுட்டு இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாங்க.
மாவு பார்க்கும்போதே வந்து நல்ல ஒரு பொலிவாக சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உபரி வந்து கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம தண்ணி நீட்டி விட்டு தோசைனாலும் ஊற்றும் போது அதே இப்போ அந்த மாவு நாலஞ்சு நாளைக்கு வருதுன்னா அதே மாதிரி தான் இந்த மாவும் நாலஞ்சு நாளைக்கு தான் வரும். இந்த பாருங்கள், இட்லி சூப்பராக வந்துருச்சு. நான் வந்து ரொம்ப நேரம் எடுத்ததுனால கொஞ்சம் ஊட்டி விட்ருக்கேன், ஸ்பீடு பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. இட்லி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்திருக்குதுங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இல்லைனாலும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மிஸ் ஆகும், எல்லா நேரமும்லாம் மிஸ் ஆகாது. நம்ம ஒரு தப்பை வந்து திருப்பி திருப்பி செய்யும்போது தான் அதில் உள்ள என்ன தப்பு நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அருமையான இட்லி வந்துருச்சுங்க. நல்லா சாஃப்டான சூப்பரான உளுந்து மட்டும் நல்லா பிராண்டடாக நல்லா பொங்குற உளுந்தாக போ பார்த்து போட்டிங்கன்னா கடை அரிசியே தேவையில்லைங்க, ரேஷன் அரிசி மட்டுமே நம்ம போட்டுக்கலாம். அருமையான இட்லி வந்துருச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது உபயோ மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.